ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி தீபாவளி. தீபாவளிலாம் எப்படி போயிட்டுருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பைசி பன்னீர் தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்பைசி பன்னீருக்கு வந்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மசாலா முதல்ல ரெ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கடாய் பற்ற வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்ட உடனே கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க.
கருவேப்பிலை
அதை நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பன்னீர் பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீர் நல்லா க்யூப் க்யூபாக பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்குற ஸ்டேஜில் கலர் மாறும். அது கலர் மாறினதுக்கப்புறம் நல்லா நம்மளுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க அதையும். அப்புறம் தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி போடுவேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள் போடுவேன். கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி. இல்லைன்னா இருக்கிறவங்க போடலாம், இல்லாதவங்க நார்மல் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். போட்டு ஒரு கல அதிலே கலரிடுங்க. அந்த மசாலா வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா கலர் ஸ்டேஜ் மாறுற ஸ்டேஜு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போடலாம். தக்காளி போட்டு நல்லா கிளறிட்டு அது மேஷ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ வந்து மசாலாலாம் மொத்தமாக சேர்ந்து வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா நல்லா கொஞ்சம் மூடி போட்டு லைட்டாக வச்சிட்டிங்கன்னா மசாலா வந்து நல்லா எல்லாமே மொத்தமாக சேர்ந்துடும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து மசாலா வந்து சேர்ந்து வந்துச்சுன்னா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா போட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கலர் மாறும், கலர் சேஞ்சு கொடுக்கும். இப்போ அந்த மசாலா பார்த்திங்கன்னா ஸ்பைஸியாக இருக்கும். நல்லா ஸ்பை கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுங்க.
லைட்டாக.
தெளித்து விட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா சேர்ந்த மாதிரி மசாலா ரெடி ஆகிடும். ஸோ நம்ம வந்து இந்த ஸ்பைசி மசாலா ரெடி ஆகிடுச்சி. இது ரைஸுக்கு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you very much. Bye.